இந்திய சினிமாவில் ஏராளமான நடிகர்கள் மற்றும் நடிகைகள் உள்ளனர். அவர்களில் சிலர் தனித்துவமான கதாபாத்திரங்களில் நடிப்பதில் திறமை வாய்ந்தவர்கள். துணை கதாபாத்திரம், வில்லன் கதாபாத்திரம் உள்ளிட்டவை அடங்கும். இதிலும் குறிப்பாக வில்லன் கதாபாத்திரத்திற்கு எப்பொழுதுமே தனி எதிர்பார்ப்புகள் உண்டு. வில்லன் கதாபாத்திரம் முறையாக அமையாவிட்டால் அது திரைப்படத்தின் கருவை பாதிக்கும். ரசிகர்கள் மத்தியில் இது நல்ல வரவேற்பையும் பெற்று வரும். அந்த வகையில் இந்திய சினிமாவில் வில்லனாக நடிக்கும் நடிகருக்கு ஒரு திரைப்படத்திற்கு இருநூறு கோடி சம்பளம் வழங்கப்படுகிறது. அதன்படி வில்லன் கதாபாத்திரத்திற்கு அதிக சம்பளம் வாங்கும் நடிகராகவும் அவர் திகழ்கிறார். இந்த தகவலை அறிந்தவுடன் யார் என்ற எண்ணம் உங்கள் மனதில் ஓடத் தொடங்கிவிடும். அது வேறு யாரும் இல்லை, நடிகர் yash தான். கன்னட நடிகரான இவருக்கு இந்தியா முழுவதும் ஏராளமான ரசிகர்கள் உண்டு. yash பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் நடிப்பில் வெளியான கேஜிஎஃப் திரைப்படம் மூலம் அவர் மிகவும் பிரபலமடைந்தார். கேஜிஎஃப் ஒன் மற்றும் டூ திரைப்படங்களுக்கு பிறகு யாஷின் மார்க்கெட் அதிகரிக்க தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பெரிய பட்ஜெட் படங்களில் நடிக்க தொடங்கினார் yash. இந்த நிலையில் நிதேஷ் திவாரியின் ராமாயணம் திரைப்படத்தில் ராவணன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். ரன்வீர் சிங் மற்றும் sai pallavi நடிப்பில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராமாயணம் திரைப்படத்தில் ராவணன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் நிலையில் இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் வில்லன் நடிகராக yash உருவெடுத்துள்ளார். இந்த திரைப்படத்திற்காக அவர் வாங்கிய சம்பளம் இருநூறு கோடி என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.